அந்த சைடு வந்தீங்கன்னா முதல் ராஜராஜ சோழன். இங்கே வந்தீங்கன்னா ரெண்டாவது ராஜராஜ சோழன். இந்த சைடு வந்தீங்கன்னா மூணாவது ராஜராஜ சோழன். நாலாவது ராஜராஜ சோழன் தான் சுசீந்திரம் கோயில் கட்டுறதுக்கு நாலு ஆசை. தஞ்சாவூர் கோயிலுக்கு ஒரு சின்ன மாடல் மாதிரி இருக்கு. சின்ன மாடல் தான் கட்டிருக்காங்க.
அப்படியே தான் கட்டியிருக்காங்க. அப்படியே சிவனை பார்த்துட்டு அப்படியே போகலாம்.
என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சிவனை அப்படியே பார்த்துட்டு
உள்ள உள்ள போங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. முதல்ல படியிலே கருவு தான் அவங்க அங்கே போக வேண்டும். மேலே பார்த்தீங்கன்னா நவக்கிரக பரிகாரம்.
இது மேலே பன்னிரெண்டு ராசிக்குரியது, ஒன்பது கோள்களுக்குரியது.
ஆமாம். முன்னாடி முன்னாடி வந்து முருகரை வச்சுருக்காங்க.
ஆ
முருகரை வச்சு தான் இது அமைச்சிருக்காங்க. இதே விஷயம்தான் சுசீந்திரம் கோயிலில் போனீங்கன்னா ரெண்டாவது பிரகாரத்தில் பிள்ளையாரை வச்சு வச்சுருப்பாங்க.
வச்சிருப்பாங்க.
இங்கே உள்ளதுக்கு டெவலப்மெண்ட் தான் அங்கே.
அங்கே
இது பிரசன்ன விநாயகர்.
ஆ
அந்த சிவனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சதுர கல் தான் வரும். இங்கே மற்ற எல்லா இடங்கள்லையும் ஒரே கல் போட்டு மூடியிருப்பாங்க. இங்கே சமாதி ஆனதுனால சதுர கல் வச்சு அதுக்கு மேலே தான் சிவலிங்க பிரதிஷ்டை.
ம் ம் சரி.
அந்த சதுர கல்லாக தான் வருவாங்க.
ஓம் குமரி ஆற்றங்கரை கருவூரார் போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் குருவே துணை. ஓம் குரு வாழ்க. ஓம் குருவே எல்லாம். ஓம் குருவே அனைத்திற்கும் விழியாக வழியாக வழித்துணையாக வழிப்பயனாக எல்லாமுமாக இருக்கின்றார். ஓம் கருவே குருவாக இருக்கின்றார். ஓம் குருவே திருவாக இருக்கின்றார். ஓம் திருவே தருவாக இருக்கின்றார். ஓம் எல்லாமே குருவாக இருக்கின்றார். ஓம் குருவே எங்களுக்குள் எல்லாமுமாக இருக்கின்றார். ஓம் குருவே சரணம் சரணம் சரணம். ஓம் ஞான குருவே ஞான குருவே குருதேவே பரம்பொருளே குரு பிரம்மமே சுவரமே குரு விஷ்ணுவே நாமே யாகுக நமக. குருவே எல்லாமாய் பரபிரம்மமாய் என் புருவ மத்தியில் அமர்ந்து அருளாட்சி புரிந்திடுக சுவாகா. உமனாதி கருவூராரே
போற்றி, ஓம் ஆதி கருவூராரே போற்றி, ஓம் தொன்மதுரை கருவூராரே போற்றி, ஓம் தென்மதுரை கருவூராரே போற்றி, ஓம் குமரி ஆற்றங்கரை கருவூராரே போற்றி, ஓம் பகருளி ஆற்றங்கரை கருவூராரே போற்றி, ஓம் பாடபுரத்து கருவூராரே போற்றி, ஓம் தாமிரபரணி ஆற்றங்கரை கருவூராரே போற்றி, ஓம் வைகை ஆற்றங்கரை கருவூராரே போற்றி, ஓம் ஐம்புலன்களும் காண வாழும் பத்தாவது பதினெண் சித்தர் பீடாதிபதி மடாதிபதி இந்து மத தந்தை தத்துவ நாயகம் வரலாட்சி நாயகம் கரூர் பசுபதி ஈஸ்வரர் கோயிலை புதுப்பித்து கட்டிய குருமகா சன்னிதானம் குருதேவர் ஞானகுரு சித்தர் தாத்தா அமராவதி ஆற்றங்கரை கருவூரார் அவர்களே போற்றி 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 போற்றி. சரணம் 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 சரணம். ஓம் ஐம்புலன்களும் காண வாழும் பதினோராவது பதினெண் சித்தர் பீடாதிபதி மடாதிபதி இந்து மத தந்தை தத்துவ நாயகம் வரலாட்சி நாயகம் பெரிய கோயிலை கட்டிய குருமகா சன்னிதானம் குருதேவர் ஞானகுரு சித்தர் தாத்தா காவிரி ஆற்றங்கரை கருவூரார் அவர்களே அண்ட பேரண்ட அருட்பேரரசர் அவர்களே போற்றி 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 போற்றி.
தஞ்சை
சரணம் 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 சரணம்.
ஓம் பேரருள் மிகு பனிரெண்டாவது பதினெண் சித்தர் பீடாதிபதி
அரசயோகி கருவூரார் அவர்களே போற்றி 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 போற்றி. சரணம் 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 சரணம்.
ஓம் நாதாந்த
அந்த விந்தாந்த ஓதங்கள் செயலாகுக. ஓம் சித்தாந்த வித்துக்கள் பயிராகி பயனாகுக. ஓம் ஆலமர் கடவுள் புதல்வ முருகா காத்திடுக. ஓம் வடிவேலா வாழ்வியல் பேரின்பம் நல்கிடுக. ஓம் சரவண பவா குகா வேலா முருகா கந்தா நாமாகிடுக.
ஓம் நந்தியே
நந்தி தேவரே அதிகார நந்தியே நந்திய பெருமானே நந்தி ஈஸ்வரரே மோனப் பொருளே ஞான பீடமே தேவரன்றி பிறரும் உய்ய பிரதோஷ திருநடனம் நிகழ செய்த மேலோனே அன்பின் வடிவமே வாழ்க. தத்துவ பிறப்பாய வித்தே மகேசா மகாதேவே நீதியேயாகி தன்னோடு உருத்திர பிறப்பை சாதித்த என்னோடு உன்னோடன்றி எங்கும் அருளூர. ஓம் நம சிவாய சிவாய நம ஒளி அருளினாய் தலை தெழுனி நாளைக்கு அருளும் நீ அழைக்கின்றோம் செழுந்தியே செழித்தெழுனி வாசி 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 வசி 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 வசி. ஓம் காயம் திரிந்து சிவமாகட்டும். ஓம் ஆவி ஆன்மா ஆறு ஒன்றாகட்டும். தத்துவமே நம சிவாயம் என்றுணர்ந்தோம். சித்தாந்தமே சிவாய நமவென்றுணர்ந்தோம். நங் மங் சிங் வாங்
காத்தருளுக
காத்தருளுக காத்தருளுக. ஓம் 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 திருச்சிற்றம்பலம். ஓம்.
சுத்திட்டு வந்து படையல் போடுவார்.
வெற்றிலை பழம் தேங்காய் பக்குவமாய் பண்ணிய பலகாரங்கள் பலவும் படைத்தேன் என ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக. அனைத்தையும் காத்திடுக காத்திடுக காத்திடுக. அருள் செழித்திடுக செழித்திடுக செழித்திடுக. நலம் விளைந்திடுக விளைந்திடுக விளைந்திடுக. நான் மறையே நான் முறையே நான் நெறியே நான் வேதமே. வாழ்க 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 வாழ்க. ஓம் திருச்சிற்றம்பலம்.